இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இரவில் வாக்கிங் சென்ற தம்பதி, இருட்டில் விரட்டி வந்த உருவம், நொடியில் தப்பிய இரண்டு உயிர்கள். ஹார்ட் பீட் எகிர வைக்கும் சிசிடிவி, நடுங்க வைக்கும் மருதமலை சம்பவம். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை ஒட்டி அமைந்துள்ளது மருதமலை. வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் அடிக்கடி இப்பகுதியில் வனவிலங்குகள் நடமாட்டம் காணப்படும். இந்த நிலையில் 11 காட்டு யானைகள் மருதமலையை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் முகாமிட்டுள்ளன. உணவு மற்றும் தண்ணீர் தேடி காட்டு யானைகள் இரவு நேரங்களில் அடிக்கடி குடியிருப்பு பகுதியில் நுழைந்து விடுவதும் அதனை வனத்துறையினர் கண்காணித்து விரட்டுவதும் வாடிக்கையான ஒன்றாக மாறிவிட்டது. இந்த நிலையில் கடந்த ஜூன் 22ஆம் தேதி 9 மணியளவில் மருதமலை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பின்புறம் உள்ள IOB colony குடியிருப்பிலிருந்து தம்பதியினர் வாக்கிங் செல்வதற்கு வீட்டை விட்டு வெளியே வந்தனர். முதலில் கணவர் வெளியே செல்ல பின்னர் அவரது மனைவி வந்தார். முதலில் வீட்டின் கேட்டை விட்டு வெளியே சென்ற கணவர் சில அடி தூரம் சென்ற நிலையில் இருட்டில் திடீரென பெரிய உருவம் ஒன்று வருவதை கண்டுள்ளார். அது என்னவென்று தெரியாமல் சில நிமிடம் உற்று பார்த்தவர் அதே வேகத்தில் அசைந்து ஆடி வருவது காட்டு யானை என தெரிந்ததும் அடுத்த கணமே மீண்டும் வீட்டு கேட்டை திறந்து கொண்டு உள்ளே ஓடினார். அப்போது வீட்டிலிருந்து வாக்கிங் செல்ல தயாராக வெளியே வந்த மனைவியையும் கையோடு அழைத்து கொண்டு வீட்டின் உள்ளே ஓடி பதுங்கினார். அவர் வீட்டினுள் தப்பிச் சென்ற அடுத்த கணம் ஓடி வந்த காட்டு யானை வீட்டு கேட் முன்பு நின்று பிளறியவாறு அங்கிருந்து நகர்ந்து சென்றது. இதையடுத்து குடியிருப்பு பகுதியிலிருந்து யானை மீண்டும் வனப்பகுதியினுள் சென்றது. இந்த நிலையில் தம்பதியினர் காட்டு யானை தாக்குதலிலிருந்து நூலிழையில் தப்பிக்கும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் கணவர் மனைவி வாக்கிங் செல்ல வீட்டின் வெளியே வருவது பதிவாகியுள்ளது. அப்போது அங்கு உணவு மற்றும் தண்ணீர் தேடி உலா வந்த ஆண் காட்டு யானை ஒன்று விரட்டி வருவதை பார்த்த கணவர் அடுத்த நொடியே மனைவியை அழைத்து கொண்டு பாதுகாப்புடன் வீட்டினுள் தப்பிக்கும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. ஆனால் அவசரத்தில் பதறி எடுத்து ஓடி வந்த கணவர் வீட்டு கேட்டின் கதவை மூட மறந்து விடுகிறார். இருப்பினும் விரட்டி வந்த யானை வீட்டின் கேட் வெளியே நின்று பிளறியவாறு அங்கிருந்து வனப்பகுதியினுள் செல்லும் காட்சிகள் சிசிடிவியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் எந்தவித உயிர் சேதமும் ஏற்படாத நிலையில் அடிக்கடி இப்பகுதியில் யானைகள் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதால் வனத்துறை கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கோவை அருகே வாக்கிங் செல்வதற்காக வீட்டிலிருந்து வெளியே வந்த தம்பதி காட்டு யானை தாக்குதலிலிருந்து நொடிப்பொழுதில் ஓடி உயிர் பிழைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.